வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்மக்கிட்ட செந்தூர் முருகன் பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி இந்த ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. பஞ்சகாவிய விளக்கில் வந்து பசுவோட ஐந்து புனித பொருட்களை வச்சு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பசும்பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த விளக்கு வந்துட்டு காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் வந்து நம்ம வீட்டில் ஏற்றுனோம்னா எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறை சக்திகள் நிரம்பி இருக்குங்க. தெய்வீக அருள் கிடைக்கும். கடன் பிரச்சனை, நவகிரக தோஷங்கள், கண் திருஷ்டி எல்லாமே வந்துட்டு அகலுங்க. வீட்டில் வந்துட்டு செல்வம், அமைதி, ஆரோக்கியம் எல்லாமே அதிகரிக்குங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட பஞ்சகவ்ய சாம்பிராணியுமே அவைலபிளாக இருக்குது. மூலிகை பொருளெல்லாம் வச்சு நான் சாம்பிராணியுமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. உங்களுக்கு ஹோல்சேலாகவும் வாங்கிக்கலாம், ரீட்டெயிலாகவும் வாங்கிக்கலாம். பஞ்சகவ்ய விளக்கில் வந்துட்டு நெய் போட்டு திரி போட்டு நான் கொடுக்குறேங்க. நீங்கள் வாங்கி அப்படியே ஏற்றி வச்சா போதும். நீங்கள் நெய்யெல்லாம் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. சஷ்டி விரதம் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த பஞ்சகவ்ய தீபத்தை ஏற்றிட்டு அதில் வர திருநீர் வந்து நெத்தியில் இட்டுக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே தீந்துருங்க.